ஐயன் வந்திருக்காரு பாகத்தில் ஐயன் வந்திருக்காரு
எல்லாருக்கும் வணக்கம். எங்க அப்பா சொல்லியிருக்காரு, எங்க எங்க தாத்தா காலத்துல இப்படி நடந்துச்சான். அதுக்கப்புறம் நான் இன்னைக்கு பார்த்திருக்கேன். நம்மள மாதிரி உள்ள ஆளுங்க நீங்க பார்த்திருப்பீங்க.
அபிஷேகம்
அபிஷேகம் நடந்தது. முருகனே நேரடியா வந்திருக்காரு.
உட்கார வச்சு அரிசி மாட்டான் எல்லாரையும் உட்கார வச்சு அரிசி
அவ்வளவு அருமையா பண்ணாங்க இன்னைக்கு. நானும் என்னோட வயசுக்கு நான் போய் இத்தனை வருஷம் போனதுல இன்னைக்கு தான் என்னோட ஹையஸ்ட். என் சார்பா ஒரு லட்சம் ரூபா. ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் ரூபா. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம்.
முப்பத்தஞ்சு.
ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபா.
நாற்பது ஒன்று நாற்பது.
ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம்.
ஒன்று ஐம்பது
ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
ஒன்று ஐம்பத்தி அஞ்சு.
ஒரு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் ரூபா.
ஒன்று அறுபதாயிரம்.
ஒரு லட்சத்தி அறுபதாயிரம்.
அறுபத்தி அஞ்சு ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபா.
ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபா.
ஒரு லட்சத்தி எழுபதாயிரம்.
ஒரு லட்சத்தி எழுபதாயிரம்.
ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சு.
ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா.
ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா.
ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா.
ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபா.
ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் ரூபா.
ஒரு லட்சத்தி ஒரு லட்சத்தி தொண்ணூறு.
ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா.
ரெண்டு லட்சம் ரூபா.
ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரம் ரூபா.
ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டு லட்சம் ரூபா.
ரெண்டு லட்சம் ரூபா. ரெண்டு லட்சம் ரூபா. ரெண்டு லட்சம் ரூபா. இதை வந்து மனுஷன் தீர்மானிக்க முடியாது யார் வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும்னு. அவர் தீர்மானிக்கணும். யார் வீட்டுக்கு போகணும்னு அவர் தீர்மானிக்கணும்.
ரெண்டு லட்சத்தி ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டு லட்சம் ரூபா. ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா.
ரெண்டு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ரூபா.
ரெண்டு லட்சத்தி ப-
ரெண்டு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ரூபா.
ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் ரூபா.
ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா.
ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா.
ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா.
ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம்.
ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா.
ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா.
ரெண்டு லட்சத்தி ஐ-
ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா.
ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா.
ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா.
ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா.
ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா.
ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் ரூபா.
ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் ரூபா.
ரெண்டு எண்பது.
ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம்.
ரெண்டு லட்சத்தி எண்பத்தி
ரெண்டு நாள் முருகனுக்கு
ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபா.
ஐயாயிரம் ரூபா.
மூணு லட்சம் ரூபா.
மூணு லட்சம் ரூபா.
மூணு லட்சத்தி ஆயிரம் ரூபா. மூணு லட்சத்தி ஆயிரம் ரூபா.
மூணு லட்சத்தி ஆயிரம் ரூபா. கேள்வி உள்ள கேட்கலாம்.
மூணு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா.
மூணு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா.
மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா.
மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா.
மூணு லட்ச-
மூணு லட்சத்தி இருபதாயிரம்.
மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா.
மூணு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா.
மூணு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா.
மூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா.
மூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா.
மூணு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் ரூபா.
மூணு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபா.
மூணு லட்சத்தி முப்பது.
மூணு லட்சத்தி முப்பதாயிரம்.
மூணு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு.
மூணு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா.
முப்பத்தையாயிரம். மூணு லட்சத்தி முப்பத்தஞ்சு.
மூணு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபா.
நாற்பது.
மூணு லட்சத்தி நாற்பதாயிரம்.
மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா.
மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
மூணு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா.
மூணு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா.
மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா.
மூணு லட்சத்தி அறுபதாயிரம்.
மூணு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா.
மூணு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா.
மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா.
மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா.
எழுபத்தி ஐயாயிரம் ரூபா. எழுபத்தி ஐயாயிரம்.
எழுபத்தி ஐயாயிரம் ரூபா.
மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா.
மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா.
மூணு லட்ச மூணு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபா.
அறுபது சொல்லுங்க. அறுபது சொல்லுங்க. அறுபது சொல்லுங்க. என்ன அறுபது சொல்லுங்க.
எண்பதாயிரம் ரூபா.
மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
எண்பத்தி ஐயாயிரம் ரூபா.
மூணு லட்சத்தி எண்பத்தையாயிரம் ரூபா.
மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா.
மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா.
நாலு லட்சம் ரூபா.
நாலு லட்சம் ரூபா.
நாலு லட்சத்தி ஆயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி ஆயிரம் ரூபா. கேள்வி உள்ளவங்க கேட்கலாம்.
நாலு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி ஏழாயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி ஏழாயிரம் ரூபா. கேள்வி உள்ளவங்க கேட்கலாம்.
நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா. நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி பதினஞ்சாயிரம்.
நாலு லட்சத்தி பதினேழு.
நாலு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபா.
இருபது நாலு லட்சத்தி இருபதாயிரம்.
நாலு லட்சத்தி இருபதாயிரம்.
நாலு லட்சத்தி நாலு லட்சத்தி எழுபத்தி ரெண்டு.
நாலு லட்சத்தி இருபத்தி ரெண்டு.
நாலு லட்சத்தி இருபத்தஞ்சு.
நாலு லட்சத்தி இருபத்தஞ்சு.
யாரோ கேட்டாங்க
நாலு லட்சத்தி எழுபத்தி ஏழு.
நாலு லட்சத்தி இருபத்தி ஏழு.
நாலு முப்பது.
நாலு லட்சத்தி முப்பதாயிரம்.
நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு.
நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு.
நாலு லட்சத்தி முப்பத்தி அஞ்சு.
நாலு லட்சத்தி முப்பத்தஞ்சு.
நாலு லட்சத்தி முப்பத்தி ஏழு.
நாலு லட்சத்தி முப்பத்தேழு.
நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா
நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டு.
நாலு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டு.
நாலு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி நாற்பத்தி ஏழு
நாலு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா. நாலு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டு.
நாலு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி நாலு லட்சத்தி ஐம்பத்தி
ஐயாயிரம் ரூபா
அரோரா சொல்லுங்க அப்புறம் கேட்கலாம். அரோரா சொல்லுங்க அப்புறம் கேட்கலாம்.
எங்க பண்டாயிரம்
நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபா.
ஐம்பத்தி ஏழு.
நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி அறுபத்தி ஆயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா. கேள்வி உள்ள கேட்கலாம்.
நாலு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி எழுபத்தோராயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா. நாலு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா. கேள்வி உள்ள கேட்கலாம்.
எண்பதாயிரம் ரூபா எண்பது போட்டேன்
நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி எண்பத்தி அஞ்சு
நாலு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபா.
எண்பத்தி
நாலு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபா.
நாலு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபா.
அஞ்சு லட்சம் ரூபா.
அஞ்சு லட்சத்தி ஆயிரம் ரூபா.
அஞ்சு லட்சத்தி ஆயிரம் ரூபா.
அஞ்சு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா.
அஞ்சு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா.
யாரும் தடுக்காதீங்க.
நல்லா
ரெண்டு பேரும் கேட்காதீங்க. நீ நீ நிப்பாட்டு நீ நிப்பாட்டு சொல்லாதீங்க.
ஆ அதான்
யாரும் தடுக்காதீங்க.